ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் வந்து பேச போகிறேன். ரொம்ப நாளாக இதை பற்றி பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி சொல்கிறதுன்னு அப்படின்னு தெரியல. சரி ஓகே, எப்படினாலும் இதை நம்ம ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன்ஸ், ஒயர்டு ஹெட்ஃபோன். அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், இது பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ். ஓகே, ஸோ இது எப்படி யூஸ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இது நம்ம இயரில் போட்டுப்போம், ஒயர் இருக்காது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஹெட்செட்ஸ் தான் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், கரெக்டுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சவுண்டை ரொம்ப கம்மியாக வச்சு தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா too much of noise is not good. இதில் எல்லாத்துலேயுமே வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கப்புறம் இது வயருன்றதுனால ஆப்வியஸ்லி தெரியும் மற்றவங்களுக்கு. இப்போ நம்ம வெளியில் எங்கன்னா போகிறோம், சப்போஸ் நீங்கள் காதில் போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா, நம்ம சப்போஸ் கூப்பிடுறோம் கேட்கலனா there is chances that நாங்கள் வயரை பிடிச்சி இழுக்கலாம். அட்லீஸ்ட் இது கொஞ்சம் பெட்டர் கம்பேர் டு இந்த இயர்பாட்ஸ். இந்த இயர்பாட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை காதில் போட்டுட்டேன் அப்படின்னா அவ்வளோதான். என் ஹேர் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அது போட்டது கூட யாருக்கும் தெரியாது. மேலாக இருந்தாலாவது அட்லீஸ்ட் முடி இல்லாதவங்களுக்கு பார்த்தா தெரியும் போட்டிருக்காங்கன்ட்டு. பட் முடி இருந்தால் அதை இப்படி மறைச்சிட்டோம் ஃபீமேல்ஸ் அப்படின்னா, லேடிஸ் மறைச்சிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க போட்டுறது கூட தெரியாது. ஸோ எனக்கே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நான் ஒரு இடத்துக்கு போகிற போகிற ஒரு பையன் ஃப்ரண்ட்டில் போகிறான், முன்னாடி கொஞ்சம் தண்ணி இருந்தது. ஆக்சுவலி அதில் அவன் வழுக்கி விழுந்துருவான். நான் அதனால் அவனை கூப்பிடுறேன், இங்கேருந்து அவனை கத்துறேன் நான், பாரு கீழே பாரு கீழே பாருன்ட்டு. அவன் எங்கே கேட்குறான்? ஏன்னா அவன் இயர்பாட்ஸ் போட்டிருக்கான். அட்லீஸ்ட் நம்ம இந்த நான் சொன்ன மாதிரி வயர் இருந்தாலாவது நம்ம கொஞ்சம் ரீச் ஆகி வயரை பிடிச்சி இழுக்கலாம் அவங்க கேட்கறதுக்கு. பட் இந்த இயர்பாட்ஸை நீங்கள் எப்படி இழுப்பீங்க? நம்ம ரீச்சபிளே கிடையாது. ஸோ தயவு செய்து டீன்ஸாக யங்ஸ்டர்ஸாக யாராக இருந்தாலும் இப்போது மோர் ஆர்லெஸ் எல்லாருமே இதை யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் ஏர்போர்ட்ஸ்லேயும் பார்க்குறேன், நான் சென்னையில் வந்த போதும் பார்க்குறேன், எல்லா இடத்துலையும் நடந்து போகிறவங்க they are using it. So இங்கேயுமே சரி, நான் யார் இந்த வீடியோ பார்த்தாலும் தயவு செய்து முதல்ல நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம், நம்ம சேஃபாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுக்குன்னு சில கடமைகள் இருக்குது எல்லாருக்குமே. ஸோ நம்ம கடமையை நம்ம மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இல்லை அப்படின்னா உங்களோட பொசிஷனில் இருந்து உங்கள் செய்கிற எல்லா வேலையும் எல்லா கடமைகளையும் செய்ய ஒரு ஆள் இருக்காங்களான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம மட்டும்தான், வேறு யாரும் நம்மளை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அதனால் தயவு செய்து எல்லாரும் ஹெல்த்தை கான்ஷியஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. க்ராஸ் பண்ணுற டைமில், வெளியில் நடக்கிற டைம்லலாம் தயவுசெய்து இது யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அன்லஸ் அண்ட் அன்டில் அது ரொம்ப எமர்ஜென்சி, வேறு வழியே இல்லைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ப்ளீஸ் தயவு செய்து எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், இதை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஹெல்த் is wealth. நம்ம இருக்கணும், நம்ம ஃபேமிலிக்கு நம்ம கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? So thank you so much for வாட்சிங் my video. Bye.